THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய படம் kadhalikka neramillai. இந்த படத்தின் போது ஆரம்பத்தில் கடும் சவால்களை சந்தித்தார் ஸ்ரீதர். முதலில் ஒரு கதை எழுதி அதை பத்து நாட்கள் படமாக்கினார் ஸ்ரீதர். அதை போட்டு பார்த்தபோது அவருக்கு திருப்தி வரல. அதனால மீண்டும் கதை எழுதி படமாக்கினார். அதுதான் நாம இப்ப பார்க்கிற kadhalikka neramillai. படம் வெளியான போது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. தமிழகம் முழுவதும் அது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனை எழுந்தது. படத்தின் பெயர் ஆபாசமாக இருக்கிறது, காட்சிகளும் ஆபாசமாக இருக்கிறது, அதனால் திரையிட தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசப்பட்டன. இந்த விவாதத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் படத்துக்கு ஆதரவு தெரிவித்தனர். அந்த படத்தை பொறுத்தவரையில் படத்தின் பெயரும் சரி காட்சிகளும் சரி கவர்ச்சிகரமாக இருக்கிறதே தவிர ஆபாசம் இல்லை என்பதே அவர்களது கருத்தாக இருந்தது. அதனால் தான் படத்திற்கு எந்தவித தடையும் இல்லை. அந்த வகையில் படத்திற்கு இந்த விவாதமே பெரிய பிளஸ் ஆகி விளம்பரமானது. அந்த படம் வெள்ளி விழா காண இதுவும் ஒரு காரணம் என்கிறார் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான படம் kadhalikka neramillai. ரவிச்சந்திரன் இந்த படத்தில் தான் கதாநாயகனாக அறிமுகமானார். Rajashree, Kanchana, Muthuraman, T S Balaiah, V S V S Raghavan V S Raghavan, Nagesh, Sachu உட்பட பலர் நடித்துள்ளனர். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இசையில் பாடல்கள் சூப்பர் ஹிட்டானது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.